Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அரசு ஊழியர்களுக்கான மேலதிக கொடுப்பனவு தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். யாழில் திடீர் சோதனையில் இறங்கிய அதிகாரிகள். இலங்கையில் ஏற்பட்ட பேரழிவு ஆரம்பமானது மதிப்பீட்டு பணி. யாழில் பெண்களை தவறான உறவுக்கு அழைத்த காவல்துறை உத்தியோகத்தர் நையப்புடைத்த இளைஞர்கள். 24 மணித்தியாலத்துக்குள் டொலரின் பெறுமதியில் ஏற்பட்ட திடீர் உயர்வு. மாணவியின் நட்பால் ஏற்பட்ட மோதல், நால்வர் மருத்துவமனையில். யாழ் பேருந்து நிலையத்துக்குள் புகுந்து மர்ம நபர்கள் தாக்குதல். வாகன இறக்குமதி தொடர்பில் நிதியமைச்சு அறிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான மேலதிக கொடுப்பனவு வழங்குவது தொடர்பான சுற்றறிக்கையை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு வெளியிட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கையானது திறைசேரி செயலாளர் மகிந்த ஸ்ரீவர்தனவினால் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இந்த ஆண்டுக்கான மேலதிக கொடுப்பனவை எவ்வாறு வழங்குவது என்பது குறித்து அந்த சுற்றறிக்கையில் முன்மொழிவுகள் செய்யப்பட்டுள்ளன. 2023ஆம் ஆண்டில் லாபம் ஈட்டியுள்ள மற்றும் குறைந்தபட்சம் 30% லாபத்தை ஒருங்கிணைக்கப்பட்ட நிதிக்கு ஈவுத்தொகையாக அல்லது வரியாக செலுத்திய நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு 25,000 அல்லது 20,000 ரூபாய் மேலதிக கொடுப்பனவாக முன்மொழியப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கை மூலம் உரிய மேலதிக கொடுப்பனவு வழங்குவதில் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக திறைசேரி குறிப்பாக மேலதிக கொடுப்பனவு வழங்குவதற்கு நிதி வழங்காது என திறைசேரி செயலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு மேலதிக கொடுப்பனவு வழங்குவதில் ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட்டால் அதற்கு அமைச்சரவையின் சிறப்பு அங்கீகாரத்தை பெறுவது கட்டாயம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு யாழ்ப்பாண பகுதியிலுள்ள உணவகங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களில் இன்று சுகாதார பரிசோதனை அதிகாரிகளால் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. 28 உணவகங்கள் மற்றும் இதர வர்த்தக நிலையங்கள் உள்ளடங்கலாக 28 வர்த்தக நிலையங்களில் இந்த பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது 11 கடைகளில் குறைபாடுகள் இருப்பது அவதானிக்கப்பட்டது. அத்துடன் குறித்த வர்த்தக நிலையங்களில் வியாபாரத்துக்காக வைக்கப்பட்டிருந்த 9 வகையான உணவுப் பொருட்கள் அளிக்கப்பட்டன. 4 கடைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் பணிப்பின் பேரில் சுகாதார வைத்திய அதிகாரி, தொற்று நோய் தடுப்பு வைத்திய அதிகாரி, தாய் சேய் நல வைத்திய அதிகாரி மற்றும் சுகாதார பரிசோதகர்கள் இணைந்து சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் பொலனறுவை, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் ஏற்பட்ட பயிர் சேதங்களை மதிப்பிடும் பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அம்பாறை, மட்டக்களப்பு, அனுராதபுரம், குருநாகல், மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் பயிர் சேதம் தொடர்பான ஆய்வுகள் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் திருகோணமலை, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் சேத ஆய்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாய காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இன்றைய நிலவரப்படி வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர் செய்கையின் அளவு 1 லட்சம் ஏக்கர் என கணக்கிடப்பட்டுள்ளது. விவசாய மற்றும் கமநல பாக்கு காப்புறுதி சபை, விவசாய அபிவிருத்தி திணைக்களம், விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர்கள், உத்தியோகத்தர்கள் மற்றும் விவசாய சங்க தலைவர்களின் பங்களிப்புடன் சேத மதிப்பீட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள அனைத்து விளைநிலங்களும் ஆய்வு செய்யப்பட்டு இறுதி அறிக்கை தயாரிக்கப்படும் என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. காங்கேசன்துறை காவல் நிலைய காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் பெண்ணொருவரை மதுபோதையில் தவறான உறவுக்கு அழைத்தமையினால் அந்த பகுதியில் சர்ச்சையான சூழல் உருவாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள இளைஞர்களால் குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் நயப்புடைக்கப்பட்டு காங்கேசன்துறை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். காங்கேசன்துறை காவல் நிலைய உத்தியோகத்தர் ஒருவர் இன்று காலை மாவட்டபுரம் தையலகத்தில் தைப்பதற்கு கொடுத்த சீருடை எடுப்பதற்கு மதுபோதையில் சென்று தையலகத்தில் பணிபுரியும் பெண்களுடன் தன்னுடன் தவறான உறவுக்கு வருமாறு வற்புறுத்தியுள்ளார். தொடர்ந்து குறித்த கடைக்கு வந்த இரு யுவதிகளிடமும் தன்னுடன் தவறான உறவுக்கு வருமாறு கொச்சை தமிழில் கேட்டுள்ளார். அதனால் ஆத்திரமடைந்த குறித்த பெண் தனது கணவருக்கு தொலைபேசியில் தெரிவித்த நிலையில் மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயில் அருகில் குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் நயப்புடைக்கப்பட்டு பொதுமக்களால் முச்சக்கர வண்டி மூலம் காவல் நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளார். காவல் நிலைய பொறுப்பதிகாரி குறித்த பெண்ணை விசாரிக்க முற்பட்ட போது தன்னிடம் கார் உள்ளதாகவும் நீங்கள் அழகாக உள்ளீர்கள், என்னுடன் தவறான இச்சைக்கு வருகிறாயா என கேட்டு மதுபோதையில் கலகம் செய்ததாக பெண் தெரிவித்துள்ளார். இதேவேளை பெண்ணின் உறவினர் தன்னிடம் காணொலியும் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உடனே குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் குறித்த பெண்ணின் கணவன் மீது காவல் நிலையத்தில் வைத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். உடனடியாக காவல்துறையினர் குறித்த உத்தியோகத்தரை தடுத்து நிறுத்திய நிலையில் பொறுப்பதிகாரி தனது அறையினுள் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து சமரசம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இதையடுத்து குறித்த விடயம் மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டு பாரபட்சமற்ற விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு யாழ் பிராந்திய மனித உரிமை ஆணைக்குழுவின் தா. கனகராஜ் அறிவுறுத்தியுள்ளார். இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்ட நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலரின் பெறுமதி சடுதியாக உயர்வடைந்துள்ளது. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் இந்த சடுதியான உயர்வு பதிவாகியுள்ளது. இதன்படி அமெரிக்க டாலரின் கொள்முதல் பெறுமதியாக 292.25 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதியாக 300.98 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் அமெரிக்க டாலரின் கொள்முதல் பெறுமதி 289.73 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 298.52 ரூபாவாகவும் பதிவாகியிருந்தது. மேலும் யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 302.3 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 314.78 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 201 முதல் 78 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 210.66 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 180.14 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 189.74 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மாத்தறை தெளிஞ்சவில சந்தியில் நேற்று இரவு இடம்பெற்ற மோதலில் பாடசாலை மாணவர் உட்பட நால்வர் காயமடைந்து மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சந்தியில் மாணவி ஒருவரிடம் நபர் ஒருவர் பேசிக் கொண்டிருந்த போது அதனை கண்டு கோபமடைந்த அவரது மாமா உள்ளிட்ட சிலர் வந்து தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். தாக்குதலில் 15 வயது பாடசாலை மாணவர், 20 வயதுடைய அவரது சகோதரி, 30 வயதுடைய செவித்திறன் குறைபாடுள்ள நபரொருவர் மற்றும் 33 வயதுடைய நபரொருவரும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு வந்த ஒருவர் 20 வயதுடைய யுவதியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி தாக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இது தொடர்பில் மாலிம்பட போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்ட போதிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் சம்பவம் தொடர்பில் மாத்தறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துக்குள் புகுந்த இனம் தெரியாத இருவர் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான காரைநகர் சாலையின் சாரதி மற்றும் காப்பாளர் மீது தாக்குதலை நடத்திவிட்டு தப்பியோடியுள்ளனர். இன்றைய தினம் இந்த சம்பவம் நடந்துள்ளது.
யாழ் பேருந்து நிலையத்துக்குள் இனந்தெரியாத இருவர் ஹெல்மெட், கத்தரிக்கோல் மற்றும் சோடா போத்தல்களுடன் வந்துள்ளனர். இதன்போது காரைநகர் சாரதிக்கு அவரது தலையில் சோடா போத்தலால் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அங்கு நின்ற காப்பாளர் ஏன் தாக்குதல் நடத்துகின்றீர்கள், இது தொடர்பாக காவல்துறைக்கு சொல்லலாம் என கூறவே அவர் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான இருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்கள் இருவரும் காவல்துறை வருவதை பார்த்துவிட்டு பழக்கடைக்கு பின்னால் உள்ள வேலியால் தப்பி சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பேருந்து நிலையத்துக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வரி கொள்கை தொடர்பில் நிதியமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் இறக்குமதி செய்யப்படும் திகதி மற்றும் இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட வாகனங்களின் வகைகள் மாத்திரமே அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.